நம்ம இலக்கியா கௌதம் இவங்களோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் இந்த அஞ்சலி செஞ்ச அந்த ஒரு சதியில் இலக்கியாவை கொல்ல பார்த்த அந்த ஒரு சதியிலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்து இப்போது தப்பிச்சிட்டாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு என்னடா அது அந்த மகேஷை கொல்லலான்னு பார்த்தோம் முடியல, இந்த இலக்கியாவை கொல்லலான்னு பார்த்தோம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போது முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் வந்து உட்கார போகிறா. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம இவங்க அதாவது கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லேண்டு வந்து கிடைக்க போகுது இல்லையா. கோபாலகிருஷ்ணன் வந்துட்டு அவ்வளோ பெரிய முடிவை எடுத்து 50 கோடி ரூபாய் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேருக்கு ஃப்ரீயாகவே மாத்துறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கௌதம் வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாலாம் வந்து வேணாம், ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேணும்னு நினச்சிருந்தா நான் என் அப்பா கிட்டேருந்து நான் எப்போவோ வாங்கியிருப்பேன், நான் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு கோபாலகிருஷ்ணன் வந்துட்டு சரி கௌதம் நீ சொல்கிறபடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு ஒன்றும் இதை வந்து ஃப்ரீயாக ஒன்றும் பண்ண தேவையில்லை, இந்த 50 கோடி ரூபாய் சொத்தை வச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏதாச்சும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டு, அதில் வர லாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 50 கோடியை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து டீல் பேசியிருக்காங்க. இப்போது நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் கூப்பிட்டு இங்கே நம்ம கௌதம் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எல்லாத்தையுமே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபாலகிருஷ்ணன் முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இப்போது மொத்த சொத்தையும் கௌதம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதம அதாவது இலக்கியா வலிச்சா போதும் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எந்திரிச்சு நிற்கவே மாட்டான், ஒரு பைத்தியக்கார மாதிரி சுற்றுவான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னதான் இந்த எஸ்எஸ்கே அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாலுமே கூட நம்ம கௌதமுக்கு நடக்கிற நல்லது வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. இலக்கியாவுக்கும் அதே நல்லது தான் நடந்துட்டு இருக்கு. இப்போது கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு கோபாலகிருஷ்ணன் வந்துட்டு அந்த சொத்தை அதாவது 50 கோடி ரூபாய் சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை வந்து காட்டினாங்க இல்லையா, அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேருக்கு வந்து மாற்றிடுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கௌதம் பேருக்கு அந்த சொத்து வந்து கிடச்சிருது. இப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியாவையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாந்தா அதாவது நம்ம கோபாலகிருஷ்ணனோட ஒய்ஃபு அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம். கடைசியில் இப்போது கோபாலகிருஷ்ணனும் அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் சாந்தாவும் வந்துக்கிட்டு அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதை கொடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த சொத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைக்கு வந்து மாறிட்டனால இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த எஸ்எஸ்கே ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்லாம் பண்ணியிருக்கார் இல்லையா, அந்த ஒரு பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணால் மட்டும்தான் உண்டு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது அந்த கோபாலகிருஷ்ணன் கிட்டேயும் அது மட்டும் இல்லாமல் சாந்தா ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்க ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உதவியை செய்வீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம கௌதம் செஞ்ச அந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்கிறாங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய உதவி வேணாலும் செய்யலாம், அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆரம்பத்தில் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஆனால் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் பேருக்கு இந்த சொத்து மாறிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.